வாங்க, இதோ வெயில் காலத்தை சமாளிக்க நச்சுன்னு அஞ்சு வரிகள். ஒன்று, தண்ணி நிறைய உடம்புக்கு குளிர்ச்சி கொடு. Drink lots of water, give coolness to your body. இரண்டு, லேசான துணி போடு, சூரிய வெப்பத்தை தடு. Wear light clothes, block the sun's heat. மூன்று, நிழல்ல ஒதுங்கு, நேரடியா வெயில தவிர்த்திடு. Seek shade, avoid direct sunlight. நான்கு, பழங்கள், காய்கறிகள் சாப்பிடு, உடம்புக்கு எனர்ஜி கொடு. Eat fruits and vegetables, give energy to your body. ஐந்து, பொறுமையா இரு, இந்த சூடும் கடந்து போகும். Be patient, this heat will also pass.
வெயிலின் கொடுமை தாங்க முடியலையே! தண்ணீர் குடிச்சு உடம்பை குளிர்ச்சியா வெச்சுக்கோ! இளநீரும் மோரும் குடி, உடலுக்கு நல்லது பண்ணும்! வெள்ளை துணியை போட்டுக்கோ, வெயில உறிஞ்சாம காக்கும்! சூரியன் சுள்ளுன்னு அடிக்கும் நேரம் பார்த்து போகாதே! காலை 10, மாலை 4 மணி ஜாக்கிரதையா இரு! குடையை எடுத்து தலையை மூடு, தொப்பியும் போட்டுக்கோ! சன்ஸ்கிரீன் போட்டு தோலை காப்பாத்து, கவலை இல்லாம சுத்து! காரமான பலகாரம் வேண்டாம், எண்ணெயில பொரிச்சதும் தள்ளி வை! பழமும் காய்கறியும் நிறைய சாப்பிடு, உடம்புக்கு தெம்ப கொடு! வீட்டை நல்லா காற்றோட்டமா வச்சிக்கோ நண்பா! மின்விசிறி போடு, இல்ல ஏசிய ஆன் பண்ணு, சூடு குறையட்டும் இப்போ! கொஞ்ச நேரம் கழிச்சு முகத்தை கழுவு குளிர்ந்த தண்ணியிலே! கண்ணுக்கு கூலிங் கிளாஸ் போடு, ஸ்டைலா சுத்து வெளியிலே! உடற்பயிற்சி செய்யணும்னா அதிகாலையில் போ நண்பா! பகல் நேரத்து பயணத்தை கொஞ்சம் தள்ளி போடு இப்போ! மயக்கம் வந்தா உடனே படுத்து ரெஸ்ட் எடு! சாப்பாடு லைட்டா இருக்கட்டும், சீக்கிரம் ஜீரணமாகும்! வீட்ல இருக்கிற செல்லத்துக்கும் தண்ணி கொடு மறக்காம! வெயில் காலத்து நோய் எதுவும் வராம பார்த்துக்கோ ஜாக்கிரதையா!
வெயிலின் கொடுமை தாங்க முடியலையே! தண்ணீர் குடிச்சு உடம்பை குளிர்ச்சியா வச்சுக்கோ! இளநீரும் மோரும் குடி, உடலுக்கு நல்லது பண்ணும்! வெள்ளை துணியை போட்டுக்கோ, வெயில உறிஞ்சாம காக்கும்! சூரியன் சுள்ளுன்னு அடிக்கும் நேரம் பார்த்து போகாதே! காலை 10, மாலை 4 மணி ஜாக்கிரதையா இரு! குடையை எடுத்து தலையை மூடு, தொப்பியும் போட்டுக்கோ! சன்ஸ்கிரீன் போட்டு தோலை காப்பாத்து, கவலை இல்லாம சுத்து! காரமான பலகாரம் வேண்டாம், எண்ணெயில பொரிச்சதும் தள்ளி வை!
பழமும் காய்கறியும் நிறைய சாப்பிடு, உடம்புக்கு தெம்ப கொடு! வீட்டை நல்லா காற்றோட்டமா வச்சுக்கோ நண்பா! மின்விசிறி போடு, இல்ல ஏசி ஆன் பண்ணு, சூடு குறையட்டும் இப்போ! கொஞ்ச நேரம் கழிச்சு முகத்தை கழுவு, குளிர்ந்த தண்ணீர். கண்ணுக்கு கூலிங் கிளாஸ் போடு, ஸ்டைலா சுத்து வெளியில! உடற்பயிற்சி செய்யணும்னா அதிகாலையில் போ நண்பா! பகல் நேரத்து பயணத்தை கொஞ்சம் தள்ளி போடு போ! மயக்கம் வந்தா உடனே படுத்து ரெஸ்ட் எடு. சாப்பாடு லைட்டா இருக்கட்டும், சீக்கிரம் ஜீரணமாகும்! வீட்ல இருக்கிற செல்லத்துக்கும் தண்ணி கொடு மறக்காம! காக்கில் மாலை நாலு நாலு உண்மணி ஜாக்கிரதையா! குடையை ஜாக்கிரதையா இரு! குடையை எடுத்து தலையை மூடு, தொப்பியும் போட்டுக்கோ! சன்ஸ்கிரீன் போட்டு தோலை காப்பாத்து, கவலை இல்லாம சுத்து! காலை 10.